வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஒற்றுமைக்கு எல்லை உண்டு என்று சொன்னால் வேற்றுமைக்கு வித்தன்றோ ஆய்ந்து தேர்வீர் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: விண், காற்று, நெருப்பு, நீர், நிலம் ஐந்தான வேறுபட்ட இயக்கங்களுக்குள் விண்தான் அனைத்திற்கும் மூலமாகும். விரைவுதான் வேறுபடும் ஒன்றுக்கொன்று விண்தான் உலகிலுள்ள உயிர்களுக்கெல்லாம் விரைந்தாட்டும் உணர்ச்சி வித்து உடற் தொடர்பால் விண் அதிர்வே ஊறு ஓசை வெளிச்சம் ஒளி சுவை இவைகளாக மலர்வதாகும் என்று சாமிஜி பாடல்ல கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி இன்னொரு பாடல்ல சொல்றாங்க, இன்ப ஊற்று என நிறைந்த இறைவா என்னும் போதிலே ஏற்படும் ஓர் இன்பம் அதை எவ்வாறு சொல்வேன்? நன்மை தரும் நவக்கோள்கள் நட்சத்திர கூட்டம் நான் அகத்தே காணுகின்றேன் நடனமாடிடும் காட்சியாய். உன் பெரிய பேரியக்க ஓமையற்ற ஆற்றலால் உலகங்கள் அத்தனையும் உருளுதே ஓர் கொத்து போல் என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. பஞ்சபூத நவகிரக தவம் சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அது ஆரம்ப காலகட்டங்களில் பொதுவான தவமா நிகழ்ச்சிகள்ல எல்லாம் நம்ம நடத்தி வந்தோம். நம்முடைய உடல் பஞ்சபூதத்தால் ஆனது. பேரியக்க மண்டலம் முழுவதும் உள்ள கோடான கோடி சூரிய குடும்பங்களிலிருந்து வரக்கூடிய அனைத்து காந்த அலைகளும் நம்மோடு இணைந்து ஒற்றுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ஒற்றுமை தான் நாம வாழக்கூடிய வாழ்க்கை. அதுதான் இறை உண்மை. இந்த இறை உண்மையை நாம புரிந்து கொண்டு வாழணுங்க. நம்முடைய பருவுடலை எடுத்துக்கொள்ளுவோங்க. இதுல பஞ்சபூதங்கள் இருக்கு. பருவுடல் நிலம், இரத்த ஓட்டம் நீர், வெப்பம் சூடு, காற்று, அதே போல உயிர். இதுல இறைநிலையினுடைய அந்த திணிவு எவ்வளவு இருக்குங்கிறது நம்ம புரிந்து கொள்ளணுங்க. பரு உடல்ல 95% சுத்தவெளி, 5% பரமாணு. அதுதான் நம்முடைய பருவுடலாக இருக்கிறது. அதே போல நம்முடைய உடல்ல இரத்த ஓட்டம் இருக்கு, அது நீராக இருக்கிறது. அதுல 96% சுத்தவெளி, 4% பரமாணு இருக்கிறது. உடல்ல 98.6 பாரன்ஹீட் வெப்பம் சூடு, உடல் சூடு இருக்கு. அதுல 97% சுத்தவெளி, 3% பரமாணு நிறைந்து இருக்கிறது. அதே போல நம்முடைய உயிர் மூச்சு, அதுல 98% சுத்தவெளி, அதுல 2% பரமாணுக்கள் இருக்கிறது. உயிர் 99% சுத்தவெளி, ஒரே 1% பரமாணு இருக்கிறது. நம்முடைய உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூதங்கள் எப்படி ஒற்றுமையாக இந்த உடல்ல இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ளணுங்க.
சாமிஜி இறைநிலை தவத்துல நமக்கு விளக்கம் கொடுக்கும்போது சொல்லுவாங்க, பேரணுக்கள் பல இணைந்து ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்களின் கரைசலால் ஏற்படும் காந்த மூலம் இறை துகள்கள் சுழன்று வரும்போது அந்த சுழற்சியில் உருவத்தின் மையப்பகுதியில் ஏற்படும் திணிவு கருமையமாக மாறி அந்த உருவத்தின் மையப்பகுதியில் அமைந்து விடுகிறது. இதுதான் ஆன்மா எனப்படும் மறைபொருளாகும். இதை தாங்கி இருக்கும் உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறது என்று சாமிஜி நமக்கு இறைநிலை தவத்துல கொடுக்குறாங்க. நம் உடல் பஞ்சபூதங்கள், அந்த பஞ்சபூதத்தினால பஞ்சதன் மாத்திரைகள், அதே போல நம்முடைய ஐந்து புலன்கள் வழியாக ஞான இந்திரியங்கள் வழியாக தோல், நாக்கு, மூக்கு, கண், காது என்ற இந்த உணர்கருவிகள் மூலமாக நம் உடல்ல உள்ள அந்த பஞ்சபூதத்தினுடைய அந்த எனர்ஜி இந்த ஐந்து புலன்கள் மூலமாக உணர்வுகளாக ஒற்றுமையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய கோள்கள்ல இருந்து வரக்கூடிய அனைத்து காந்தலை கதிர்களும் உயிர் பொருள்களோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இது நமக்கு சுவாமிஜி பஞ்சபூத நவகிரக தவம் கொடுத்து அந்த நவகிரக தவத்துல நவக்கோள்கள்ல இருந்து சூரியன், புதன், சுக்கிரன், அதே போல சந்திரன், செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது என்ற அந்த காந்த அலை கதிர்கள், அதனுடைய நிறம், அதனால ஏற்பட நம் உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளோடு எது ஒற்றுமையாக இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதனுடைய நன்மைகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் சிறப்பாக விளக்கியிருக்காங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஜட பொருள்கள் உயிர் பொருட்களோடு இணைந்து ஒற்றுமையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அனைத்தையும் இறைநிலையே சிறப்பாக இயக்கிக் கொண்டிருக்கிறது என்ற அந்த உண்மையை நாம மனதில் நிறுத்தி வாழணுங்க. ஒற்றுமைக்கு எல்லையே கிடையாது. கோடி வாழ்ந்தால், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று சொல்லுவாங்க. கூடி வாழணும், கோடி நன்மை. இந்த பஞ்சபூதங்கள், அதே போல இந்த வானில் இருக்கக்கூடிய அத்தனை கோள்கள்ல இருந்து வரக்கூடிய இந்த காந்தலை கதிர்கள் அனைத்தும் நம்மோடு இணைந்து இருக்கிறது. அதுதான் நம்முடைய வாழ்க்கை என்று சொல்லி நாம இதை புரிந்து கொண்டு வாழணுங்க. வேற்றுமைக்கே இடம் இல்லை. ஒட்டுமொத்த ஜடப்பொருள்களும் உயிர் பொருள்களும் ஒன்றிணைந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் பேரியக்க மண்டலம் முழுமையும் உள்ள அனைத்து சூரிய குடும்பங்களும் இணைந்தது, ஒற்றுமையாக இணைந்து நாம இருக்கிறது தான் நம் வாழ்க்கை என்பதை புரிந்து கொண்டு வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.